Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால போட முடியல வீடியோ. ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட ஓப்பன் ஆகி மார்க்கெட் என்ன ஆச்சுன்னா நல்ல ஒரு ஃபால், கிட்டத்தட்ட டவுன் உங்களுக்கு முந்நூற்றி எண்பது கிட்ட வந்தாச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டவுன் மூமெண்டம் கொடுத்துருக்கு மார்க்கெட். ஓகே ஓகே இதில் நம்ம காலையில் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். நான் ரெண்டு ட்ரேடுமே வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நம்ம குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு காலையில் எடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதையும் காட்டிடுறேன். ஸோ நம்ம காலையில் வந்து இதுதான் கொடுத்துருந்தோம் நம்ம குரூப்பில். ஓகேங்களா? ஸோ இந்த மீட்டிங் பாயிண்ட்லேருந்து யார் வந்து மேலே போகிறாங்க கீழே போகிறாங்க அப்படின்றது தான் இதில் லாஜிக். சரிங்களா? அதில் நம்ம வந்து என்ன செய்வோம், நம்மளோட டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் லெவல்ஸை வந்து இதில் மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம், என்ட்ரி வந்து வாய்ப்புகளை வந்து நம்ம தேடலாம். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் நான் அதை கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நம்மளோட அந்த ஒன் சிக்ஸ்டி லெவலையும் பிரேக் பண்ணி ஒன் எயிட்டி பக்கத்தில் போயிட்டாங்க. அடுத்து இந்த ஒன் எயிட்டியும் பிரேக் பண்ணி டூ ஹண்ட்ரட் போயிட்டாங்க. சரியா? ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட்டு இது கொடுத்துருந்தேன். இதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒரு வாய்ப்பு இருந்தது, அதையும் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து நான் அதையும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா அது இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்ட்ரைக்குனா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறு கால் ஆப்ஷனும் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு புட் ஆப்ஷனும் எடுத்திருந்தோம். சரிங்களா? அதாவது மார்க்கெட் ஓப்பனை பேஸ் பண்ணி ஓப்பன் வந்து ஓப்பன்லேருந்து ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்ல வச்சிருந்தது இல்லையா? சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து நம்ம ஏடிஎம் எடுத்துட்டு அதுக்கு ஐடிஎம் ஐடிஎம் என்ன ஸ்ட்ரைக்கோ அந்த ஐடிஎம் ஸ்ட்ரைக்கை தான் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம் இன்னைக்கு வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டீங்க எப்படி நம்ம ஸ்ட்ரைக் செலெக்ஷன் பண்ணுறதுன்னு. ஸோ நூறு ரூபாய்க்கு எது மேலே இருக்கோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது ஏடிஎம் ஏடிஎம் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்ல இருக்கும்போது நீங்கள் வந்து ஓடிஎம் கூட நீங்கள் நம்ம வந்து என்ன செய்யலாம், ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஐடிஎம் கூட நான் எனக்கு வந்து ஓடிஎம்லாம் நான் வந்து ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா ஐடிஎம் கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், பேர் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேர் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கரெக்டான ஒரு பேரை வந்து சூஸ் பண்ணிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், நம்ம லைன்ஸை வந்து நம்ம லெவல்ஸ் வந்து போட்டு ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து பண்ணோம். ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு புட் ஆப்ஷன், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷன் நம்ம வந்து பேர் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மார்னிங்கே நான் வந்து கொடுத்துருந்தேன், இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரை போயிடுச்சு, டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே போயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த இது கொடுத்துருந்தேன். அகெயின் வந்து இந்த மீட்டிங் வந்து நான் கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், ஒரு ஐடிஎம் இன்னொரு ஐடிஎம் எடுத்திருக்கோம். புட் ஆப்ஷனில் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு எடுத்திருந்தோம், கால் ஆப்ஷன் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு. இந்த ரெண்டையும் வந்து நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன், பேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தோம், அடுத்து one sixty one twenty mark பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த மார்க்கிங் இதை எது பிலோ, அதாவது ஒன் டுவெண்ட்டி பிலோ யார் வராங்களோ ஆப்போசிட்டில் உள்ளவங்க ஒன் சிக்ஸ்டி அபோவ் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும்னா அது வந்து ஒரு ஸ்பைக் வந்து கொடுக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து அது வந்து மூமெண்டம் மாறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். சரியா? ஸோ அந்த லெவலில் தான் நான் இதை வந்து நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன், இதையும் இந்த மார்க் பண்ணியே கொடுத்துருந்தேன். ஸோ அடுத்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி பிரேக் ஆகி மார்க்கெட் நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்தது. ஓகேங்களா? ஸோ இதோட நம்மளோட ட்ரேட் வந்து முடிச்சாச்சு. ஓகே, இது நான் வந்து ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் என்ன பண்ணுறேன், நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு இருக்கேனே தவிர யாரையும் பை பண்ணுங்க செல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்றது கிடையாது. ரெக்கமெண்டேஷனும் நான் வந்து பண்ணுறது இல்லை. சரியா? இது வந்து நான் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நம்ம ஒரு ரெண்டு தடவை ஒரு ஃப்ரீ கிளாஸ் கூட கொடுத்துருந்தோம். அதாவது அட்வான்ஸ் லெவல்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ கிளாஸ் வந்து ஒரு ரெண்டு தடவை நான் வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வேல்யூலாம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே. அதே மாதிரி ஒரு ஃப்ரீ கிளாஸ் ஃப்ரீ கிளாஸ் வந்து நம்ம அகெயின் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ இல்லை, நெக்ஸ்ட் மந்த் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மாதம் வந்து நம்ம வந்து ப்ரீமியம் கிளாஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்குது எல்லாருக்கும். நான் அதில் வந்து நிறையா வந்து கண்டென்ட் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஸோ அதுவும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதனால வந்து எனக்கு டைம் வேறு கிடைக்கல. ஸோ அதனால தான் என்னால் வீடியோவும் போட முடியல. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்மளோட ப்ரீமியம் கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் கீழே கொடுக்குறேன், டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம இன்னைக்குள்ள மார்க்கெட்டு பார்த்தாச்சு. இண்டெக்ஸில் எப்படி நம்ம வந்து லெவல்ஸ் பார்த்தோம் அப்படின்றதையும் நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்த ரெண்டாவது ட்ரேடு. அதை வந்து கரெக்டாக என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக நம்ம லெவலில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் எடுத்துகிட்டு நின்றுருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து இண்டெக்ஸ் பார்த்துடலாம். இண்டெக்ஸ் பார்த்துட்டு நாளைக்குள்ள மார்க்கெட்டையும் பார்த்துடலாம். ஓகேங்களா?
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இதில் காட்டுறேன் பாருங்க, இந்த பர்பிள் கலர் லைன் இருக்குது பார்த்தீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு சிந்தட்டிக் ஃபியூச்சர், சிந்தட்டிக் ஃபியூச்சர்னு ஒன்று இருக்குது. சரியா? சிந்தட்டிக் ஃபியூச்சர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர். வீக்லி ஃபியூச்சர் வந்து நீங்கள் வந்து எதுலையும் பார்க்க முடியாது. அதாவது நம்மளுக்கு வந்து இது பார்க்குறது ஆப்ஷன்லாம் இருக்காது. சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம மேனுவலாக கால்குலேட் பண்ணி இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளுக்கு வீக்லி எக்ஸ்பைரி இருந்தால் வீக்லி ஃபியூச்சர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த லெவல்ஸ் தான் இது. ஸோ இந்த லெவல்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட் இருந்தால் நம்ம வந்து வாய்ப்புகள் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், தேடணும். இந்த லெவல்ஸுக்கு மார்க்கெட் கீழே இருந்தது அப்படின்னா மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பை தான் என்ன செய்யணும், நம்ம தேடணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் ஓப்பன் ஆனது ஒரு மூணாவது கேண்டில் என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணி மேலே போக முடியல, அதாவது சப்போர்ட் எடுத்து மேலே போக முடியாமல் இதை பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ஸோ இதை கீழே வந்ததுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல ஒரு டவுன்ஃபால் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ நேற்று என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே தான். நேற்றும் நம்மளுக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் தான் ரெஸ்பெக்ட் பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ணி என்ன பண்ணாங்க, சைடு வேஸ்லேயே கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அதாவது மண்டே திங்கக்கிழமை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலை வந்து என்ன பண்ணாங்க, கரெக்டாக ஓப்பன்லேயே வந்து டச் பண்ணிவிட்டு அதுலேருந்து கீழே வந்துட்டாங்க மார்க்கெட். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னாலும் சிந்தட்டிக் ஃபியூச்சரில் தான் என்ன பண்ணாங்கன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் மேலே போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நீங்கள் இதில் புரிஞ்சிக்கலாம். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியும் தெரியும், வியாழக்கிழமை என்னாச்சுன்னா வியாழக்கிழமை நல்ல ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தாங்க மார்க்கெட்டு, அதே மாதிரி நல்ல ஒரு அப் மூமெண்ட் தான். அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இது சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? புதன்கிழமையும் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்ததுனால நம்மளுக்கு என்ன என்ன பண்ணோம், ஒன்லி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் தேடணும். சரியா? அதாவது கால் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் என்ன பண்ணணும், வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு கேப் அப் மூமெண்ட்டம்ன்றதுனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு மேலே இருந்து கீழே ஃபால் ஆகி கரெக்டாக அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சு அன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அடுத்த போன வாரத்துக்குள்ளே எக்ஸ்பைரி நடந்தது வியாழக்கிழமை. ஓகேங்களா? இதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு தான் காமிச்சேன். சரியா? இந்த சிந்தட்டிக் ஃபீச்சர் வந்து லெவல் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு ஏடிஎம் இருக்குது இல்லையா, ஏடிஎம்மோட ஏடிஎம்மோட க்ளோசிங் ப்ரைஸ், அதாவது இன்னைக்கு மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. இதை எப்படி எடுக்கிறது மேனுவல் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துறேன். ஓகேங்களா? இந்த ஏடிஎம்மோட க்ளோசிங் ப்ரைஸ் இருக்குது இல்லையா? நீங்கள் மார்க்கெட் வந்து எங்கே முடிஞ்சிருக்குன்னா நானூற்றி ஐம்பது அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது அந்த ஸ்ட்ரைக் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ப்ரைஸ், செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எடுக்கணும் அப்படின்னா என்எஸ்சி வெப்சைட்டில் போய் பாருங்கள். சரிங்களா? ஏழு மணிக்கு மேலே என்எஸ்சி வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா அப்டேட் ஆயிருக்கும். அதில் ஏடிஎம்ல எதில் நம்ம எப்பவும் சொல்கிறது தான், ஏடிஎம்ல வந்து எதில் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்கோங்க, ஏடிஎம்மாக எடுத்துக்கோங்க. சரியா? ஏடிஎம்மாக எடுத்துட்டு அதுக்கு கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன், சரிங்களா? ரெண்டுக்கும் இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது வந்து நூற்றி பதிமூணு ரூபா இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து நூற்றி எட்டு ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வந்து இதில் எவ்வளோ நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, அஞ்சு ரூபா இருக்குது இல்லையா? ஸோ இந்த அஞ்சு ரூபாய் என்ன பண்ணணும் அப்படின்னா எதில் கூட இருக்குன்னு பாருங்க. கால் ஆப்ஷனில் கூட இருக்கா, புட் ஆப்ஷனில் கூட இருக்கான்னு பாருங்க. சரியா? நம்மளுக்கு கால் ஆப்ஷனில் கூட இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இந்த அஞ்சு ரூபாயை நம்ம இந்த ஸ்ட்ரைக்லேருந்து கூட்டிடுங்க. இப்போ வந்து நம்ம எது ஏடிஎம் எடுத்தோமோ அந்த ஸ்ட்ரைக்லேருந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படின்னா நானூற்றி இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. சரியா? இதுதான் வந்து நம்மளுக்கு என்னவா இருக்கும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் இந்த இது மேனுவலாக கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதை கால்குலேட் பண்ணி டெய்லி என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த லைனை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப உங்களுக்கு என்ன செய்யும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இது உங்களுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு செட்டப் வச்சுருப்பீங்க, அந்த செப்ப செட்டப்போட நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த லைனையும் டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன செய்யும், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? சரி. ஸோ இது மட்டும் தானே அப்படின்னா இல்லை, நம்மளோட பேஸ் வேல்யூ அதை வந்து எல்லாருமே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இது நான் கிரியேட் பண்ணதும் சரி, என்னோட பெஸ்ட் இண்டிகேட்டராகவும் சரி, இதுதான் இருக்குது இப்போ வரைக்கும். சரியா? அந்த பேஸ் வேல்யூ தான். ஓகேங்களா? இந்த பேஸ் வேல்யூ எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ யூஸ் பண்ணல அப்படின்னா, உங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதோட லிங்க் கொடுக்குறேன், இதை யூஸ் பண்ணுங்க. சரியா? இதை வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜியோட என்ன பண்ணுங்க, கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஓகேவா? இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட OptionPremium பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த லைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். சரியா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே ஏடிஎம் ஆப்ஷன், ஏடிஎம் இருக்குது இல்லையா, அந்த ஏடிஎம்மோட ப்ரீமியத்தை வச்சு தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த இண்டிகேட்டரை உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே ப்ரீமியம் கால்குலேஷன் மெத்தடில் தான் என்ன செய்யுது, இந்த இண்டிகேட்டர் வந்து ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ண பழகுங்க. எப்படி ரெஸ்பெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு ஃபிஃப்டி பாயிண்ட்டுக்கும் நம்ம கொடுத்த லெவல்ஸு எப்படி ரெஸ்பெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளுமே இது ரெஸ்பெக்ட் ஆயிருக்கும். இது எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்களோ கண்டினியூவாக அவங்களுக்கு தெரியும் இதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? இதில் வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னா ஒரு அஞ்சு நாள் போட்டுக்கிடுவோம். அஞ்சு நாளைக்கு பேக் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே, இது சைடு வேஸு. சைடு வேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பேஸ் வேல்யூக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து அதுக்கு முந்தின நாள் பாருங்க, நம்ம அந்த பேஸ் வேல்யூலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் கீழே வந்துட்டு அந்த இதை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஸோ நம்ம நாளைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கலாம், சரியா? நாளைக்கு மார்க்கெட் வந்து காட்டுறேன் பாருங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் நம்மளுக்கு நாளைக்கு இந்த லெவல் தான் இருக்கும். சரியா? நாளைக்கு இந்த லெவல் தான் இருக்கும். இந்த லெவலை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த லெவலுக்கு மார்க்கெட் மேலே இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து என்ன செய்யலாம், மேலே போகிறதுக்கான பாசிபிள் இருக்கு. அதாவது இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு. சரிங்களா? இந்த லெவல்ல வந்து நாளைக்கு மார்க்கெட் எக்ஸ்பிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யலாம், இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்தால். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி இதுக்கு மார்க்கெட் கீழே இருந்தா என்ன நடக்கும்? சரிங்களா? இதுக்கு மார்க்கெட் கீழே இருந்தா நம்மளுக்கு இந்த சப்போர்ட் லெவலு இதை பிரேக் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. சரிங்களா? இதை பிரேக் பண்ணி கீழே வரணும். அதாவது இன்றைய விட லோவாகவும் என்ன செய்யுது, இதுதான் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ என்ன செய்யணும், இந்த லோவையும் கட் பண்ணி மார்க்கெட் நாளைக்கு கீழே ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு மார்க்கெட்டு நல்ல ஒரு ஃபால் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து என்ன செய்யலாம், நாளைக்கு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் வந்து அதை பார்த்தீங்கன்னா அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். சரியா? சப்போஸ் இருந்தால் மார்க்கெட்டு நம்மளுக்கு என்ன செய்யலாம், த்ரீ ஹண்ட்ரட் லெவல், சரிங்களா? இந்த த்ரீ ஹண்ட்ரட் லெவல் நம்மளுக்கு பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு மார்க்கெட் டைரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு அப்படின்ற லெவலுக்கு வந்து என்ன செய்யலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் ஏன் நான் மேக்ஸிமம் இங்கேயே க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த லெவல் சொல்லியிருந்தோம், இந்த six hundred to five hundred, சரிங்களா? ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, போன வாரம் மார்க்கெட் எங்கே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பைரி எங்கே கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இடத்துல தான் கொடுத்துருந்தாங்க. சரியா? இந்த ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலில் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த வாரம் அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஒரு எதிர்பார்ப்பு தான். ஓகேவா? மார்க்கெட்டில் எப்பவுமே நம்ம ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்கணும். ஓகேங்களா? சரி, நம்ம அதையும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? மேக்சிமம் இந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு மேலே போனாங்கன்னா தான் நம்மளுக்கு என்ன செய்யலாம், மார்க்கெட்டில் ஒரு மூவ்மெண்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்றதுனால மேக்சிமம் இதுக்குள்ளேயே கொண்டு போயிட்டு முடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். பார்க்கலாம் நாளைக்கு மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட இண்டிகேட்டரில் போட்டாலே போதுமானது தான். ஓகேங்களா? நம்மளோட பேஸ் லெவல் இண்டிகேட்டர் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், எல்லாமே காமிச்சு கொடுத்துரும். மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அங்கே ஃபைவ் மினிட், சரியா, ஃபைவ் மினிட் க்ளோசிங்கை பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம், இதில் ஏடிஎம்மை கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா மார்க்கெட் மேலே போதா கீழே போதான்னு பார்த்துட்டு அந்த பேஸ் வேல்யூவை கொடுத்துட்டு ஐம்பது பாயிண்ட் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலேயா கீழேன்னு பார்த்துட்டு ப்ளஸ் மைனஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரியா? அதை பண்ணிட்டு என்ன பண்ணலாம், நம்ம இதை வச்சு ஒரு லெவல்ஸை நம்மளால் என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணுங்க எல்லாரும். ஓகேங்களா? ஓகே, அது உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? உங்களோட ஸ்ட்ராட்டஜியோட நீங்கள் இதையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா? சரி, அதுக்காக தான் நம்ம அது வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தது. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரியா? அதே போல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.